அப்பப்பா, இந்த பொம்பளைங்களுக்கு மட்டும் ஏன் தான் இப்படி வேலை சொல்லியே சாவடிக்கிறாங்க தெரிய மாட்டேங்குது. காலையில எந்திரிச்சுல இருந்து ராத்திரி கண்ணு மூடுற வரைக்கும் வேலை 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 செஞ்சே சாக வேண்டியதான் போல இருக்கே. பாய்ச்சல பெருக்கு வீட்டை பெருக்கு காட்டை பெருக்குன்னு எப்ப பார்த்தாலும் கடுப்பேத்திக்கிட்டே கிடக்காங்க. வேலை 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 தான். இந்த பொம்பளைங்களுக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளவு வேலையே தெரியல. இதுல வேற பொண்ணுங்கன்னா பொறுப்பா இருக்கணும், குக்கர்ல வேலை வைக்கிற பருப்பாட்டம் இருக்கணும்னு பழமொழி வேற. ஹம், பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது.
மருமவளே, அம்மாடி மருமவளே, எங்கம்மா இருக்க?
என்னது இது, நம்ம அத்தை குரல் மாதிரி கேக்கு, ஆனா அக்கம் பக்கத்துல வேற யாரும் ஆள் இல்லையே. ஒருவேளை அவங்க தான் கூப்பிடுறாங்களோ?
மருமவளே,
என்னதா இது மறுபடி கேக்கு? சரி போய் என்னன்னு கேப்போம்.
மருமவளே.
ஏத்தை கூப்பிட்டீங்களா?
ஆமா, நான் தான் கூப்பிட்டேன்.
ஏத்தை நீங்க ஏதோ மாத்தி கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, ஆனா என் காதுல மருமகளே அப்படின்னு கேட்டுச்சு. ஏத்தே
மருமவளே, நான் தான் உன்னைய மருமவளேன்னு கூப்பிட்டேன்.
என்னத்த சொல்றீங்க? நீங்களா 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 என்னைய மருமகளேன்னு கூப்பிட்டீங்க? என் மனசு நம்பவே முடியலையே.
மருமவளே மருமவளேன்னு கூப்பிடாம வேற எப்படி சொல்ல முடியும்?
என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. நம்ம அத்தைக்காரி நம்மள எப்பவுமே மருமகளேன்னு கூப்பிட மாட்டாங்களே. ஏதாச்சும் ஒரு காரியம் ஆகணும்னாத்தையும் இப்படிலாம் கூப்பிடுவாங்க. திடீர்னு இப்படி கூப்பிடுறாங்கன்னா அப்ப என்ன விஷயம் தெரியலையே. நேத்து வரைக்கும் நம்மள கரிச்சு கரிச்சு கொண்டவங்க இன்னைக்கு காலங்காத்தால மருமவளேன்னு வாய் நிறைய கூப்பிடும் போது ஏதோ ஒரு காரியம் ஆகணும் போல இருக்கே. ஏத்தே என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு கொடுக்கேன். அதுக்காண்டி இப்படி மருமவளே மாமியாரே அப்படின்னு சொல்லி ஐஸ் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
நான் எதுக்கு மருமவளே அழிச்சு வைக்க போறேன் சொல்லு பாப்போம். ஆப்பிள் ஆட்டு ஒரு மருமக எனக்கு அந்த ஆண்டவன் கொடுத்துருக்கான். அதோட அருமை எனக்கு இன்னைக்கு தானே புரிஞ்சிச்சு.
என்னது ஆப்பிளா? நானா? அடங்கப்பா, இதனால வரைக்கும் ஆட்டக்காரி ஆட்டக்காரின்னு என்னை அப்பப்போ சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப என்னடா ஆப்பிள் தக்காளி டொமேட்டோ அப்படி இப்படின்னு எதுவும் சொல்றீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
ஹம், என்ன மருமவளே பண்றது? இம்புட்டு நாளா நான் உன்னைய புரிஞ்சுக்காம நடந்துபிட்டேன். அது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதான் புரிஞ்சுட்டு பாத்திக்க. அம்மாடி மருமவளே, இது நாள் வரைக்கும் உன் மாமியாரே நீ முறைச்சு பாத்திருப்ப, சிரிச்சு பாத்திருப்ப, உன்னைய பத்தி கேவல கேவலமா திட்டி பாத்திருப்ப, உன்னைய கரிச்சு கொட்டி பாத்திருக்க, அவ்வளவு ஏன் உன்னைய எப்ப பார்த்தாலும் கடுப்பேத்தி பாத்திருப்பேன். ஆனா நான் உன்கிட்ட பாசமா பேசி பாத்திருக்கியா? இனிமேட்டு பாப்பேன்.
என்னத்தே ஒரு மார்க்கமா பேசுறீங்க? சிங்கப்பட சூர்யா மாதிரி டைலாக்கா பக்க பக்கமா பேசுறீங்க.
இனிமேட்டு எல்லாம் அப்படித்தான் மருமவளே. மாற்றம் முதல்ல நம்ம கிட்ட இருந்து வரணும், அதுக்கப்புறம் தான் மத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கணும். இதை நான் நல்லா கத்துக்கிட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால பூ வாங்கியிருக்கேன். தலைக்கு குளிச்சுட்டு இந்த பூவை வச்சுக்க மருமவளே, சரியா?
சரிங்க அத்தே.
நான் போய் எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுக்குறேன், சரியா?
என்னடா இது காலங்காத்தால எனக்கு வந்து சோதனை. என் கண்ணியை என்னால நம்ப முடியலையே. இது என் மாமியாரா இல்ல போறது சாமியாரான்னு தெரியலையே.
சின்ன பொண்ணே, என்ன சின்ன பொண்ணு, என்ன ஆச்சு உனக்கு? காலங்காத்தால பேய் எறிஞ்ச மாதிரி நின்னுட்டு கிடக்கவா?
எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க.
கேளு, என்ன சந்தேகம்?
ஓவர் நைட்ல ஒபாமா ஆக முடியுமா?
உப்புமா கூட ஆக்க முடியாது. ஏன் கேக்குறவா?
அப்ப உங்க அம்மா மட்டும் எப்படி மாறினாங்க?
என்ன சொல்ற சின்ன பொண்ணு, எனக்கு ஒண்ணும் புரியல.
என்னங்க எப்ப பார்த்தாலும் உங்க அம்மா எண்ணெயில போட்ட கடுகாட்டம் கடுகடுன்னு என்னைய பார்த்து ஏதாச்சும் கரிச்சு கொட்டிட்டே கிடப்பாங்க. இன்னைக்கு என்னடா காப்பி போட்டு தரேன்னு சொல்றாங்க, காலங்காத்தாலே மருமகளேன்னு பேசுறாங்க, மனசு மாறிட்டேன்னு சொல்றாங்க. என்னால நம்பவே முடியலைங்க. கையில பாத்தீங்கல்ல, பத்து மடத்துக்கு பூ வாங்கிட்டு வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தலைக்கு குளிச்சுட்டு வச்சுக்கன்னு வேற சொல்றாங்க.
அப்படியா?
நல்ல விஷயம் தானே. எங்க அம்மா உன்ன மருமகளேன்னு சொன்னா நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம் தான், இருந்தாலும் பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா உங்க அம்மா எப்ப எப்படி மாறுவாங்கன்னு யாருக்கு தெரியும்?
கிளை சின்ராசு, இந்தாம்ல காப்பி எடுத்துக்க.
தேங்க்ஸ்மா.
என்னங்க எதுக்காக நீங்களே வந்தீங்க? நானே உங்களுக்கு காப்பி கொண்டு வந்திருப்பேன்ல, நீங்க வர அங்கிருந்து நடந்து வரணுமா?
பரவாயில்ல டி அண்ணோ, எவ்வளவு நேரத்தை ரூமுக்குள்ளாரே அடப்பட்டு கிடக்குறது. அங்கிட்டு இங்கிட்டு நடந்தா தானே கொஞ்சமாவது உடம்பு நல்லா இருக்கும்.
அம்மாடி மருமவளே,
எத்தே
இந்தா மருமவளே காப்பி எடுத்துக்க.
எத்தே, நான் இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து இது நாள் வரைக்கும் நீங்க எனக்கு ஒரு காப்பி கூட போட்டு கொடுத்தது இல்லை. ஆனா முதல் தரியா இன்னைக்கு காலங்காத்தாலே காப்பி போட்டு கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு தான் ரொம்ப ஹாப்பி அத்தை.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீ காப்பி குடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு அப்புறமாட்டிக்கு தலைவாரி பூ வச்சுக்க மருமவளே. நான் போய் உங்க எல்லாருக்கும் காலை டிஃபன் செய்யறேன்.
என்னது காலை டிப்பனா? அட கடவுளே, என்னாலே நம்ப முடியலையே. அங்கிள் பாத்தீங்களா, அத்தை கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது.
ம் நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். மாறினா நல்ல விஷயம் தானே, அதுதானே நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம்.
இம்புட்டு நாளா இல்லாத மாற்றம் என்ன திடீர்னு வந்திருக்குன்னு தெரியலையே.
மனுஷங்கன்னா மனசுலாம் மாறதாம செய்வாங்க, எப்ப வேணாலும் மாறும். அதுதானே மனுஷன் குணம். அதெல்லாம் விடு, உன் அத்தை திருந்தனா அதுவே எனக்கு போதும்.
சம்மந்தி, ஐயோ சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா தானே கிடக்கீங்க? உங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனையும் கிடையாது. இந்த உலகத்துல நல்லவங்களுக்கே காலம் கிடையாது பாத்துக்கிடுங்க. அந்த கடவுளுக்கு கண்ணே கிடையாது. போய் போய் உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும்.
அதெல்லாம் நான் நல்லாதான் இருக்கேன் சம்மந்தி அம்மா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
உங்களுக்கு உடம்பு முடியலன்னு ஒரு வார்த்தை கூட இந்தா நிக்கா பாருங்க, மரம் மாதிரி எப்பயாட்டி ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை பாத்துக்கிடுங்க. அதனாலதான் உங்களை ஆஸ்பத்திரியில வந்து பார்க்க முடியல. கோச்சுக்காதீங்க சம்மந்தி.
ஏன் ஆச்சு, என்ன ஆச்சு உனக்கு? இப்ப எதுக்கு ஆச்சு போச்சுன்னு இங்க வந்து கத்திட்டு கிடக்கோ?
கேட்டு வாய மூடிட்டு இங்க செம்ம கோபத்துல கிடக்கு பாத்துக்க. சம்மந்திக்கு உடம்பு முடியாம கிடக்கு, ஒரு வார்த்தையாவது என்கிட்ட சொல்லியாட்டி.
அந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
கேட்டி நீ சொல்லல எனக்கு சரோஜா எனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடா பாத்துக்க. அந்த பிள்ளை சொன்ன வார்த்தையே சம்மந்திக்கு உடம்பு இல்லைன்ற விஷயமே எனக்கு தெரிஞ்சு அறக்க பொறக்க இந்தா காலையில அடிச்சு புடிச்சு பஸ்ஸை புடிச்சு ஓடி வந்துட்டு கிடக்கேன். இந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் யாரோ ஒரு மூணாவது மனுஷன் சொல்லிதான் நான் கேட்டு தெரிஞ்சு வேண்டிய அவசியத்துல கிடக்கேன். அப்படித்தானே?
ஆச்சி, சின்ன பொண்ணவை திட்டாதீங்க, அவ மேல எந்த தப்பும் கிடையாது. நான் தான் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். ஏன்னா அப்புறமாட்டிக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா வருத்தப்படுவாங்கல்ல, அதனாலதான் யாருக்கிட்டையும் சொல்லாதுன்னு சொல்லியிருந்தேன். உங்ககிட்டயும் அதனாலதான் சொல்லியிருக்க மாட்டான்.
அட என்னங்க மாப்பிள, நான் என்ன அப்ப யாரோவா? நான் இந்த வீட்டு சம்மந்தியாச்சே, எல்லாத்துக்கும் சரி பாதி உரிமை எனக்கு கணக்கு பார்த்து கொடுங்க. என்கிட்ட சொல்லாம இப்படி மூடி மறைச்சு முடிக்கல. சம்மந்தி ஆஸ்பத்திரியில செத்து போயிட்டு வந்திருக்காரு. என்னைய என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை யாருமே.
சரி கோச்சிக்காதீங்க சம்மந்தியம்மா, முடிஞ்சு போன கதை. பிள்ளைங்களை கூட எதுக்கு ஏசிட்டு கிடக்கீங்க? நான் நல்லத்தே இருக்கேன், கடவுள் புண்ணியத்திலயோ உங்க புண்ணியத்திலயோ அந்த கடவுள் என்ன நல்லத்தே வச்சிருக்காரு. பிள்ளைங்களை எனக்கு எப்படியோ காப்பாத்தி கூட்டி வந்துட்டாங்க, கவலைப்படாதீங்க. இப்ப நான் நல்லத்தே இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏட்டியா இதுக்குதான் போன போட்டு மூணு லட்சம் கொடு நாலு லட்சம் கொடுன்னு கேட்டியாக்கா?
ஆமா, நீ தான் இல்லைன்னு சொல்லிட்டிய.
இந்தா இப்படி விஷயம் அப்படி விஷயம்னு ஏதாச்சும் சொல்லி கேட்டாத்தியா? நானும் அதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணிருக்க முடியும். அறக்க பறக்க போன போட்டுவிட்டு அஞ்சு லட்சம் கொடு ஆறு லட்சம் கொடுன்னு கேட்டா நான் எங்கெங்க போறதா?
சரி விடுங்க சம்மந்தி, நீங்க முதல்ல உக்காருங்க. எட்டியா அண்ணா,
அடடே வாங்க சம்மந்தியம்மா வாங்க. இப்பதான் வந்தியாலோ? ஆமாங்க சம்மந்தி, சம்மந்திக்கு உடம்பு முடியலன்னு செய்தி இப்பதான் எனக்கு தெரிஞ்சு வந்துச்சு பாத்துக்கிடுங்க. ஆஸ்பத்திரியில வந்து பாக்கலேன்னு தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க. அதெல்லாம் ஒண்ணும் பரவாயில்லை சம்மந்தியம்மா, இருங்க நான் போய் உங்களுக்கு காப்பி கொண்டு கொண்டு வரேன். ஐயோ காப்பியா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சம்மந்தியம்மா, நான் காலை காத்தில குடிச்சு விட்டுதே வந்தேன், நீங்க அதெல்லாம் எதுவும் போட வேண்டாம். ஒரு அடியே காலை டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். அதுவும் வாசம் இந்தா டிஃபன் தான் செஞ்சுட்டே இருக்கே, இது பத்து நிமிஷத்துல சட்டுன்னு ஆயிப்படும், இருங்க சாப்பிடலாம் சரிங்களா?
என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. எங்க ஆச்சி வந்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு எரிஞ்சு எரிஞ்சு ஊந்திட்டு கிடப்பாங்க. இப்ப என்னடா சாப்பிட்டியான்றாங்க, சம்மதின்றாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. காலங்காத்தால இருந்து நம்மள வேற மருமகளே மருமகளேன்னு வேற கூப்பிடுறாங்க, மனசு வேற மாறிட்டேன்னு சொல்றாங்க. இது உண்மையா பொய்யா, கனவா நெசமா? ம், கண்கட்ட விதியா கிடக்கே.
ஏன் மாப்பிள்ள தம்பி சரசா புள்ள சொல்லிச்சு இந்த வீட்டை வித்து தான் நீங்க சம்மந்திய வந்து பணம் கட்டி காப்பாத்துனீங்களாமே, நெசமாவா?
ஆமா ஆச்சி, நான் என்ன பண்றது, பணத்துக்கு நாங்களும் எங்கெங்கயோ அலைஞ்சு பார்த்தோம், கடனா கேட்டு பார்த்து யாரும் கொடுக்கல. வேற வழியே எல்லாமே இந்த வீட்டை விற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
ஆச்சி வாயை வச்சுட்டு அமைதியா இருக்க மாட்டியா? வந்தது போல இருக்குமா, ஏன் அப்படி பேசிட்டு இருக்க? காலங்காத்தால எல்லாரும் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாதே, நீ கொஞ்ச நேரம் அமைதி இரு.
மருமவளே, உங்க ஆச்சி எதுக்குமா திட்டுருவோம்? அவங்க சொல்றதுல ஒரு நெசம் தானே. இந்தா இவ்வளவு நேரம் இது நம்மளோட சொந்த வீடுன்ற நினைப்புலத்தே இருந்துவிட்டேன். அவங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகத்துக்கே வருது, நாம இந்த வீட்டை என்னைக்கா இருந்தாலும் காலி பண்ணித்தானே ஆகணும்.
ஐயோ சம்மந்தி, இருக்கிற வீட்டை விட்டுப்புட்டு நீங்க எங்க போவீங்க சொல்லுங்க? எங்கேயாச்சும் போக வேண்டியதே, வேற என்ன பண்றது? இப்படி எல்லாம் நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கலையே. என்ன பண்றது, கையில காசு கிடையாது, அப்ப கடன் வாங்கி எல்லாத்தையும் செஞ்சுதானே ஆகணும். காலம் காலமா வாழ்ந்த வீடு இப்படி விட்டுட்டு கடைசியில போக போறோம்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும் சம்மந்தியம்மா. நீங்க ஒண்ணுத்துக்கு கவலைப்பட வேணாம், நம்ம ஊடு கிடக்கு, நீங்க அங்க கிளம்பி வாங்க, அங்க எல்லாரும் ஒண்ணா இருப்போம், ஜாலியா இருப்போம். இல்லைங்க சம்மந்தியம்மா, என்னதான் இருந்தாலும் நீங்க எங்க சம்மந்தி, ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கிறது சரி வராது பாத்துக்கிடுங்க. உங்க வீடோ அங்க சின்ன வீடு, குறை சொல்றதுக்காக சொல்ல வரல, இருந்தாலும் இங்க இருக்கிற மூட்டை மூட்டை பாத்திரம் பண்டம் இதெல்லாம் தூக்கிக்கிட்டு அங்க வரணும் வந்து அங்க அத்தனை பேரும் ஒண்ணா இருக்க முடியாதுல்ல, அதெல்லாம் சரி வராது. சரி விடுங்க, உங்களுக்கு அவ்வளவு சங்கடம் வந்துச்சுன்னா நம்ம பக்கத்து வீட்டுல நம்ம தோஸ்து வீடுங்களா எக்கச்சக்கமா கிடக்கு, அவங்க கிட்ட சொல்லி வாடகை கூட விட்டுற சொல்றேன், நீங்க அங்க வந்து இருக்க. எனக்கு என்னமோ இந்த வீடு வாஸ்து தெரியலன்னு நினைக்கேன், அதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. என்ன பண்றது, ஒண்ணுத்துக்கு மேல ஒண்ணு கஷ்டம் வந்துட்டே கிடக்கே. இப்ப பாருங்க, அந்த கடவுள் இந்த சம்மந்திக்கு ஆட்டுல ஓட்டையை வச்சானா எதுக்கா ஒரு வித்தியாசத்துக்கு நீங்க வீட்டை மாத்தனீங்கன்னா உங்க வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கணும்னு தோணுது. இந்த வீட்டு வாஸ்துனாலத்தே இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. சம்மந்திக்கு ஒரு மாதிரியா கிடக்கும்ல, ஊர் விட்டு ஊர் போய் வேற சனங்களோட பேசி பழகணும்னா கொஞ்சம் சந்தோஷமா கிடக்கும்.
இல்ல ஆச்சி, அங்கெல்லாம் வர்றது சரிப்பட்டு வராது. இங்கேயே எங்கேயாச்சும் ஒரு வாடகை வீட்டு பார்த்து இருக்க வேண்டியதே.
ஆட என்ன மாப்பிள்ள நீங்க, இதா இங்கேயும் வாடகை வீட்டுல தான் கிடப்ப வரீங்க, அங்கேயும் வந்தாலும் வாடகை வீட்டுல தான் கிடக்க போறீங்க, அதுக்கு எதுக்கு வரத்துக்கு அவ்வளவு யோசனை பண்றீங்க?
இந்த ஊர்ல இருக்கீங்களா ஒன்னா மண்ணான்னு பழகிவிட்டு இப்ப இந்த ஊரையும் விட்டுட்டு வரணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்துக்கிடுங்க. ஏதோ இந்த வீட்டை விட்டு போற வேண்டிய நிலைமை எனக்கு கலக்கும். இந்த ஊரை விட்டு போனோம்னா அதுக்கப்புறம் இந்த ஊருக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லாம போயிடுமே. அதெல்லாம் சரி வராது சம்மந்தி. இங்கேயே எங்கேயாச்சும் கலக்கிறது நல்லது.
அங்கிள், தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிடுங்க. ஒரு விதத்துல இந்த வீட்டை விற்கிறதுக்கு காரணமா நான் தான்.
நீ என்னம்மா பண்ணுவ?
இல்ல அங்கிள், அத்திக்கு கூட தெரியும், பச்சைக்கிளி இருக்கால, அவளுடைய பரம்பரை சொத்தை விற்கிறதான்னு சொல்லிட்டு கிடந்தா. நமக்காண்டி வித்து தரேன்னு சொன்னா. நான் தான் அது வேண்டான்னு சொல்லிவிட்டேன். ஏன்னா அவங்க பரம்பரை சொத்தை நாம விற்கிறது சரி வராது இல்ல. நாளை பின்ன அதை திருப்பி கொடுக்க முடியலன்னா அதுக்கப்புறம் அவளுக்கும் கஷ்டம் நமக்கும் கஷ்டம் இல்ல. அதனால நான் தான் அதை வாங்க மறுத்துவிட்டேன். அதனாலதே வேற வழியே இல்லாம இந்த வீட்டை விற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
அம்மாடி, நீ அப்படி செஞ்சிருந்தா வருத்தம் பாத்துக்க. இப்போ வருத்தம் எல்லாம் கிடையாது. நீ சொன்ன மாதிரி அவங்களோட பரம்பரை சொத்தே அவங்க வீட்டு பிரச்சனைக்காண்டி வித்தா அது வேற, ஆனா நமக்காண்டி வித்தா அது வேற பாத்துக்க. நாலு பின்ன திருப்பி கொடுக்க முடியலன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். வேண்டாம்மா, அதெல்லாம் வேண்டாம். நீ அந்த தப்பு செய்யாம விட்டதே நல்லதுதான் பாத்துக்க. அண்ணன் தம்பி உறவாவே இருந்தாலும் பணம் வந்துட்டா பார்த்து பத்திரமா இருந்துக்கணும். ஏன்னா பணத்துல எக்கச்சக்கமான பிரச்சனை வரும். அது அண்ணன் தம்பியாவே இருந்தாலும் சரி அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனை வரும். அந்த புள்ள இப்ப வேணா நல்லா பேசிவிட்டு நீ பரவாயில்ல இடத்த வித்துக்குங்க அப்படின்னு சொல்லலாம். நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை சொல்லி காட்டினாங்கன்னா நாலு பேருக்கு மத்தியில நமக்கு தான் சங்கடமா போகும். அதனால அதெல்லாம் சரியா வராது. நீ செய்யாம இருக்கிறது நல்லது. அழுவாத விடுமா.
சரிங்க அங்கிள், நீங்க கவலைப்படாதீங்க. நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா அதையே பேசிட்டு இருக்க வேண்டாம். கடை வியாபாரத்தை நடத்தி நாம கஷ்டப்பட்டாச்சு. இதை விட பெரிய விட நான் உங்களுக்கு வாங்கி தரேன்.
ரொம்ப சந்தோஷமா உன் வாயால இந்த வார்த்தையை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் என்னதான் இருந்தாலும் பூர்வீக வீடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது சின்ன குடிசை வீடா இருந்தாலும் அது விற்கிறதுக்கு மனசே வராது யாரை இருந்தாலும். சரி விடு பாப்போம்.
சரி சரி, ஆள் ஆளுக்கு அதே பேசி பேசி மனசு போட்டு நொந்துக்க வேண்டாம். இப்பதான் அந்த மனுஷனுக்கே கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கு. மறுபடியும் அதை இதையும் பேசி அவர் கஷ்டப்படுத்தாதீங்க. இட்லி செஞ்சிருக்கேன், நான் போய் கொண்டு வரேன், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
எத்தே இருக்கத்தே, நானும் வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கே.
சரி வா மருமவளே. என்ன சம்மந்தி நீங்க, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் நீங்க கேட்கற மாதிரி தெரியல. சரி விடுங்க, உங்க விருப்பம், நீங்க தனியாவே இருந்து கொடுங்க. ஆனா ஒண்ணு, உங்களுக்கு எப்ப என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உடனே ஓடி வந்துடுறேன்.
சரிங்க சம்பந்தியம்மா.
அதே மாதிரி உங்களுக்கு எப்ப தோணுதோ, எப்ப உங்களுக்கு விருப்பம் இருக்கோ அப்ப நம்ம வீட்டுக்கு உடனே கிளம்பி வந்துருங்க.
சரி.
வாங்க வாங்க, சீக்கிரம் எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். சூடு ஆறதுக்குள்ள அத்தை செஞ்சு டிஃபனை சாப்பிடுவோம். சீக்கிரமா வாங்க எல்லாரும்.
என்னடா இது அதிசயமா இருக்கு. உன் அத்தை கறி காப்பி போட்டு கொடுக்குறா, எல்லாருக்கும் டிஃபன் செஞ்சு தர்றா. காலங்காத்தாலே எப்பவுமே காலை நீட்டி கூட உட்காரத்துக்கு சோம்பேறிப்படுவா. ஆனா இன்னைக்கு எல்லா வேலையும் ஈத்து பிடிச்சி செய்யறாளே.
ஆமா அங்கிள், நான் கூட உங்ககிட்ட அப்பவே சொன்னல, அத்தை என்னமோ இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்காங்கன்னு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு பாத்துக்கிடுங்க. இங்க பாத்தீங்களா, சுடு சுட மைசூர் போண்டாவும் தொட்டுக்கிறதுக்கு பொட்டுக்கல்ல சட்னியும் வச்சிருக்காங்க. பிரமாதமா இருக்கும்.
உம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்க அம்மாக்கு கையால செஞ்சு சாப்பாடு சாப்பிட போறோம்.
மருமகனே என்னம்மா கையில வச்சு பாத்துட்டு இருக்க, எல்லாருக்கும் சாப்பிட கொடு.
ஆ சரிங்க தீ.
ஏட்டி அண்ணன் இன்னும் காப்பியே குடிச்சு முடிக்கல, அதுக்குள்ள காலை டிஃபனா?
சரியா போச்சு. அந்த காபி இன்னத்துக்கு ஆறி போய் நாரியே போய் கிடக்கும். அதை தூக்கி தூர போடுங்க. சூடா உங்களுக்கு கண்டி இட்லியும் சாம்பார் சட்னி மைசூர் போண்டா பொட்டுக்கடலை சட்னி அத்தனையும் ஆக்கி வச்சிருக்கேன். சூடு ஆறத்துக்குள்ள எல்லாரும் எடுத்து ஒரு வாய் போட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு டேஸ்ட்னு சொல்லுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் என் கையால செஞ்சு கொடுத்துக்க போறேன்ல.
எப்பா அதான் என் அம்மா சொல்றாங்கல்ல, காப்பி எல்லாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், முதல்ல காலை டிஃபன் சாப்பிடுவோம் அப்படின்றீங்க. சரி கொடுங்க.
சாப்பிடுங்க எல்லாரும், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு டேஸ்ட்னு சொல்லுங்க. சம்மந்தி நல்லா சாப்பிடுங்க, ஏதாச்சும் வேணும்னு கேளுங்க. ஆ சரிங்க சம்மந்தி. அம்மாடி மருமவளே, நீ உட்காந்து சாப்பிடு, மத்தவங்களோட சேர்ந்துக்கிட்டு நீ ஏன் சாப்பிடாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்குவா?
இருக்கட்டும் மற்றவங்கள சாப்பிட்டு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் மட்டும் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
எப்படி அண்ணா உண்மையிலே இதை நீதான் சமைச்சியா இல்ல பக்கத்துல ஏதாச்சும் ஹோட்டலுக்கு போய் வாங்கிட்டு வந்தியோ?
ஏன் அப்படி கேட்கீங்க? நான் தான் சமைச்சேன்.
இல்லட்டி உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப பிரமாதமா இருக்கு பாத்துக்க. நான் கூட இம்மட்டும் நல்லா நீ சமைக்கவே மாட்டியான்னு சொல்லி திட்டிக்கிட்டே கிடந்தேன். ஆனா இன்னைக்கு உன் சாப்பாடு சூப்பரா இருக்கே. அதுல இந்த சாம்பார் இருக்கு பாரு, அது ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆமாப்பா ரொம்ப நல்லா இருக்கு, சின்ன பொண்ணு செய்யற மாதிரியே எல்லாம் இருக்கு.
ரொம்ப சிம்பிள். நீங்க அடிக்கடிக்கு சொல்வீங்கல்ல, சமையல்ல ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைக்கணும்னு, அதே மாதிரி இந்த சமையல்ல நான் உப்பு காரம் மட்டும் போடலைங்க, உங்க மேல இருக்கிற பாசம் நேசம் அக்கறை அத்தனையும் கலந்து போட்டு செஞ்சிருக்கேன். அதனால தான் அற்புதமா வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அடேங்கப்பா அண்ணோ, ஒரே நாள்ல நீ அப்படி இப்படி நீ எப்படியோ மாறிவிட்டடி. ஆஹா ஓஹோ.
போதுங்க போதும், இனி ரொம்ப புகழ்ந்து தள்ளாதீங்க. புகழ்ச்சியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்காதுல்ல, பேசாம சாப்பிடுங்க.
எதே அங்கிளே உங்களை பாராட்டி இருக்காருன்னா அப்போ உங்க சமையல் எவ்வளவு அருமையா இருக்குன்னு எனக்கும் நல்லா புரிஞ்சு போச்சு. நானும் இப்பவே போய் தட்டுல போற நாலு இட்லி சூட சூட போட்டு வந்து சாப்பிட போறேன். இவங்கள சொல்றதை பார்த்தா எனக்கும் சாப்பிடணும் போல நாக்கு ஊறுது இல்ல.
அதுக்கு என்ன மருமகளே, அதுதானே முதல்ல என்ன சொன்னேன், எடுத்து போட்டு சாப்பிடு. சம்மந்தி அம்மா, உப்பு காரெல்லாம் கூட இருக்கா, குறவு இருக்கா, உங்களுக்கு போதுமான அளவில் இருக்கா? ஆ எல்லாம் இருக்கு சம்மந்தி, போதும் போதும்.
எம்மா எப்போ நீங்க கோவப்பட்டுட்டே இருப்பீங்க, ஆனா இன்னைக்கு கோவப்பட மாதிரி ரொம்ப செகப்பா அழகால இருக்கீங்க.
ஆட போடக்கு இருக்கு மாவனே.
அடேங்கப்பா அம்மா ஒரே நாள்ல இப்படி ஆளை மாறி போட்டாங்களே.